அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது, இன்றைக்கி ஒரே நாளில் கிட்டத்தட்ட 16 ஏர்போர்ட் புதுசாக ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஃபங்க்ஷனை PM திரு நரேந்திர மோடி அவர்கள் துவங்கி வைக்கிறார். ஒட்டுமொத்த காஸ்ட் வேல்யூ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12,000 கோடி. 12,000 கோடி மதிப்பில் 16 புது ஏர்போர்ட்டுக்கான ப்ராஜெக்ட் இன்றைக்கி ஸ்டார்ட் ஆகிருக்கு. இதனால் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சருடைய மார்க்கெட் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, இன்னும் 4 வருஷத்தில் கிட்டத்தட்ட 1,00,000 கோடி முதலீட்டில் 148 இருக்கிற ஏர்போர்ட் கவுண்ட்டை 200 மாற்றுறதுக்கான பிளான் இந்தியா கிட்ட இருக்குது அப்படின்னு சிந்தியா அவர்கள் சொல்லியிருக்காங்க. கோல்டோட வேலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நல்ல டார்கெட்டில் செம்ம ரீச்சில் போய்கிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் மார்க்கெட் கரெக்டாகி இறங்குச்சுன்னா கூட கிட்டத்தட்ட இவ்வளோ வேல்யூலேருந்து கீழே இறங்கி பெருசாக அடி வாங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ இதுக்கப்புறமும் இன்னும் மேலே மேலே தான் ஏறுன்றது எல்லாருமே அதை தான் சொல்கிறாங்க. அப்படி பார்த்தாக்கா கோல்டு முடிஞ்ச அளவு கொஞ்சம் கொஞ்சமாச்சும் கோல்டை வாங்கி வச்சிங்க. அட்லீஸ்ட் 1 கிராம் 2 கிராம் அந்த ரேஞ்சிலையாவது வாங்கி வைங்க. ஏன்னா விலை ஏற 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 எங்கே போய் நிற்கும் தெரியாது. அன்னைக்கு நம்ம வாங்கி வச்சுருக்கிற கோல்டோட விலை கண்டிப்பாக நல்ல பீக்கில் போய் நிற்கும். அது மட்டும் இல்லை, ஸ்மால் கேப்ஸ் எல்லாமே இப்போது பர்ஃபார்மன்ஸ் கம்மியாக இருக்குது அப்படின்ற நியூஸும் வந்திருக்கு. கடைசி 15 நாளில் என்னதான் மார்க்கெட்டில் வந்து நிஃப்டி 50லாம் ஏறிக்கிட்டே போனாலும் ஸ்மால் கேப்பில் அந்தளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இல்லை, கம்மியான பர்ஃபார்மன்ஸில் தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு நியூஸும் வந்திருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்மால் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாகவும் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஜென்ரலாகவே இன்வெஸ்ட் பண்ணும்போது நல்ல ஸ்டாக்காக பார்த்து செலக்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அவசரப்பட்டு அதிலையும் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. யாரும் சொல்கிறாங்கன்னு இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. உங்களுடைய விருப்பத்தின் பேரில் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பாருங்கள். கடைசியாக பாண்டிச்சேரி டூரிசம் புதுசாக பார்த்தீங்கன்னாக்கா 5 ரெட் பஸ் பிளான் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி அதை லான்ச்சும் பண்ணிட்டாங்க. இந்த 5 ரெட் பஸ்ஸும் பார்த்தீங்கன்னாக்கா பாண்டிச்சேரியில் இருக்கிற 21 பிளேசஸ் டூரிஸ்ட் பிளேசஸை கவர் பண்ணுறாங்க. இந்த 21 டூரிஸ்ட் பிளேஸும் இந்த 5 பஸ்ஸும் ரொட்டீனில் ரன் ஆகிட்டு இருக்கும். ஒரு நாளைக்கு 12 மணி நேரம் ட்ராவல் பண்ணலாம். ஒரு ஆளுக்கான டிக்கெட் விலை 150 ரூபா. இந்த 5 பஸ்ஸில் எந்த பஸ்ஸில் வேணால் ஏறிக்கலாம், எந்த பஸ்ஸில் வேணால் இறங்கிக்கலாம். அதாவது ஒரு பஸ்ஸில் இருந்து இன்னொரு பஸ்ஸுக்கும் ட்ராவல் பண்ணிக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஸோ நீங்கள் வந்து ஒரு இடத்துக்கு போகிறீங்க, அங்கே லேட் ஆகிடுச்சு, நீங்கள் வந்த பஸ் போயிடுச்சு அப்படின்னு கவலைப்பட வேணாம். வேறு பஸ் வந்ததுன்னா அதில் ஏறி போயிடலாம். இப்போதைக்கு 5 பஸ்ஸை லான்ச் பண்ணியிருக்காங்க. கூடிய விரைவில் அந்த 5ன்றதை 8ஆக மாற்றுறதுக்கும் பிளான் போய்கிட்டு இருக்கு. பாண்டிச்சேரியில் டூரிஸ்ட் பிளேசஸ் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த பஸ்ஸஸை பயன்படுத்தி என்ஜாய் பண்ணலாம். இதுதான் இன்னைக்கான வீடியோ. நன்றி, வணக்கம்.